Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது pf சந்தாதாரர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. அதுபோக pfல ஓய்வூதியம் பெறுவோருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று வெளியாக இருக்குது. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், pfல பார்த்தீங்க அப்படின்னா pf 3.0 அப்படிங்கிற ஒரு புதிய விதிமுறைகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதாவது pf அப்படிங்கிறது வருங்கால வைப்பு நிதி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த வருங்கால வைப்பு நிதி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு, பொது மற்றும் தனியார் துறை நிறுவனங்களை பணிபுரியக்கூடிய அனைத்து தொழிலாளருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ நடப்பாண்டு, அதாவது 2025 ஜூன் மாதத்திற்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இந்த epfo 3.0 அப்படிங்கிற விதி அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நடப்பாண்டு ஜூன் மாதத்திற்குள்ளே epfo 3.0 அப்படிங்கிற விதிகள் அமல்படுத்தப்படுவதை உறுதி செய்த மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டியா சமீபத்தில் இந்த மேம்படுத்தப்பட்ட அமைப்பு epfo உறுப்பினர்களுக்கு பல மேம்பட்ட சேவைகளை வழங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன சேவைகள் அப்படின்னு பார்ப்போம். ஸோ 3.0 அப்படிங்கிறது தற்போதுள்ள அமைப்பை விட குறிப்பிடத்தக்க மேம்பாடுகளை உறுதி செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக pf பணத்தை திரும்ப பெறும் நேரம் மற்றும் பயனர் அனுபவத்தை பொறுத்து முக்கிய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது pf பணத்தை நம்ம இப்போ எடுத்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு அட்வான்ஸே போடுறோம் அப்படின்னாலும் அட்வான்ஸு 10 to 15 நாள் ஆயிரும். ஆனால் இந்த 3.0 பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாகவே எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மற்ற கிளைமும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் pf செட்டில்மெண்ட்டாக இருக்கட்டும், அது போக பென்ஷன் அமௌண்ட்டு இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட காலவரையறைக்குள்ளே எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தற்போது epfo உறுப்பினர்கள் ஆன்லைனில் அல்லது ஆஃப்லைனில் pf claim கோரிக்கையை சமர்ப்பித்த பிறகு பணம் பெறுவதற்கு 7 முதல் 10 நாட்கள் வரை காத்திருக்கிறது. இதற்கு அவர்கள் முதலாளியின் அங்கீகாரம் தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போல்லாம் நம்ம கிளைம் பண்ணோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது கேஒய்சி அப்டேட் பண்ணோம் அப்படின்னாலுமே கண்டிப்பாக வந்து அந்த கம்பெனி வந்து அதை டிஜிட்டலி சைன் கொடுக்கணும். ஓகேங்களா? அப்படி கொடுத்தா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸோ மற்ற கேஒய்சி எல்லாமே அப்டேட் ஆகும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த epfo விதிகள் அமல்படுத்தப்பட்டால் ஓய்வூதியம் நிதி அமைப்பு, அதாவது ஓய்வூதியம் பெறக்கூடியவங்க இருப்பாங்க. 10 வருஷத்துக்கு மேலே pfல ஒர்க் பண்ணியிருக்காங்க, அதாவது ஒரு நிறுவனத்தில் ஒர்க் பண்ணி pf பிடிச்சிருக்காங்க அப்படின்னா 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து ஓய்வூதியம் பெற தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து 50 வயதுக்கு மேலே 58 வயதிற்கு உள்ளே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வரக்கூடிய அமௌண்ட்டில் ஒரு 4% அந்த மாதிரி பிடிச்சிட்டு தான் கொடுப்பாங்க. அதுவே அவங்க ஓய்வூதியம் பெறாங்க 58 வயதுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா ஃபுல் அமௌண்ட்டும் அப்படியே வந்துடும். இப்போ மினிமம் ஓய்வூதியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 7200 வரைக்கும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம் pfல. ஸோ epfo சந்தாதாரர்களுக்கு 24/7 பணம் எடுக்கும் வசதியை வழங்கும் ஏடிஎம் கார்டை வழங்க epfo முடிவு செய்துள்ளது. அதாவது இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓய்வூதியம் பெறவங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி pf சந்தாதாரர் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஏடிஎம் கார்டு வழங்கும் ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஜூன் மாதத்துக்குள்ளே அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மயத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. பயனர் அனுபவத்தை பொறுத்தவரை ஊழியர்கள் தற்போது தங்கள் epfo கணக்குகளை நிர்வகிக்க யூனிவர்சல் கணக்கு, அதாவது யூஏஎன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த யூஏஎன் நம்பரை வச்சு தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லாகின் பண்ணி, அதாவது யூனிஃபைடு போர்ட்டலில் லாகின் பண்ணி நம்ம எல்லாமே செக் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் பாஸ்புக்கில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி அதையும் நம்ம செக் பண்ணுவோம். அதுபோக பார்த்திங்க அப்படின்னா உமேங்க் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது, அப்ளிகேஷன். ப்ளே ஸ்டோரில் நீங்கள் போனீங்கன்னாவே தெரியும். உமேங்க் அப்படின்னு அந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா அது மூலமாகவே நம்ம கிளைம் கொடுக்கலாம். பாஸ்புக்கில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ கரெக்ஷன்ஸ், KYC எல்லாமே அப்டேட் பண்ணலாம். ஸோ இதனை டிஜிட்டல் மயமாக்கி செயல்முறையை மேலும் எளிமைப்படுத்தவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த உமேங் ஆப் பார்த்திங்க அப்படின்னா இனிமேல் அதையும் பார்த்திங்கன்னா அப்கிரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்திங்க அப்படின்னா தானியங்கி செயல்முறை, அதாவது ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த பணம் டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு சொல்லியிருக்காங்க. புதிய அமைப்பு ATM பணம் எடுப்பதற்கு அனுமதிக்கும் அதே வேளையில் நீங்கள் எவ்வளவு பணம் எடுக்கலாம் என்பதற்கு வரம்புகள் இருக்கும். உறுப்பினர்களுக்கு பணம் எடுப்பதற்கு ஒப்புதல் தேவைப்படும் என்றாலும் இதற்கான செயல்முறை முழுமையாக தானியங்கியாக செய்யப்படும். அதாவது நீங்கள் பணம் எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு ஒப்புதல் அளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீண்ட ஆன்லைன் படிவங்கள் நிரப்ப வேண்டிய அவசியம் இருக்காது. அதாவது இப்போ நம்ம கிளைம் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதில் நிறைய ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இனிமேல் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆட்டோமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் நாங்கள் கொடுக்க போகிறோம், நீங்கள் எவ்வளோக்குள்ளே எடுக்கிறீங்க, எவ்வளோ அமௌண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வீடு கட்டுறதுக்காக இருக்கட்டும், வீடு ஆல்ட்ரு பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்னஸ் அதாவது ஹெல்த் இஷ்யூவாக இருக்கிறது, ஸோ அதேமாதிரி எஜுகேஷன் பர்பஸ்க்கு இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா பல்வேறு இதில் நேச்சுரல் டிசாஸ்டரு இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நேச்சுரல் கிளைமேட்டிஸு இதுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக வந்து இவ்வளோ அமௌண்ட்டு இவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு இருக்குது இப்போது. ஸோ இனிமேல் பார்த்திங்க அப்படின்னா அதுகளுக்கெல்லாம் அதாவது ஒவ்வொரு கேட்டகரிக்கும் பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். நீங்கள் எத்தனை வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கீங்களோ அத்தனை வருஷத்துக்கு உண்டான அமௌண்ட்டு அதில் வந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நீங்கள் ஃபார்மெல்லாம் ஃபில் பண்ண தேவையில்லை. அதாவது நீங்கள் ஆன்லைன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்டெப்ஸ் எல்லாம் நம்ம ஃபில் பண்ணுவோம். இனிமேல் அந்த மாதிரி இருக்காதுங்க. அதே மாதிரி கிளைம் வரம்பெல்லாம் சொல்லியிருக்காங்க. pf கணக்கில் இருந்து உறுப்பினர்கள் தங்கள் முழு சேமிப்பையும் திரும்ப பெற அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அதாவது pfல இருக்கக்கூடிய டோட்டல் அமௌண்ட்டு இனிமேல் நீங்கள் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதிகள் நியாயமான முறையில் பயன்படுத்தப்படுவதையும் உறுப்பினர்களோட நீண்டகால தேவைகளுக்கான பணத்தை சேமிப்பதையும் உறுதி செய்து தான் பார்த்தீங்கன்னா இந்த epfo வரம்புகள் அமைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா எம்ப்ளாயி அதாவது பார்த்தீங்க அப்படின்னா pf உறுப்பினர்களோட முழு பணத்தையும் நீங்கள் எடுக்க முடியாது. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ நீண்ட கால தேவைகளுக்கு அந்த பணத்தை சேமிப்பு மூலமாக அதாவது சேவிங்ஸும் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு அவங்க உறுதி செய்கிறாங்க. ஸோ அதில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் மட்டும்தான் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் செயலி அறிமுகம், அதாவது நம்ம ஆல்ரெடி சொன்னோம் யூமேங்க் அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ இப்போ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அப்ளிகேஷன் கொண்டு வர போகிறாங்க. வரவிருக்கும் epfo mobile செயலி உங்கள் வருங்கால வைப்பு நிதி கணக்கை வரவிருக்கும் epfo செயலி வரவிருக்கும் epfo mobile செயலி உங்கள் வருங்கால வைப்பு நிதி கணக்கை நிர்வகிப்பதை முன்னெப்போதையும் விட எளிமையானதாக மாற்றும். அதாவது இப்போ இருக்கிறத விட வரக்கூடிய அப்ளிகேஷன் ஸோ இப்போ இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் விட வரக்கூடிய அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஈஸியாக இருக்கும், யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. இருப்புகளை சரிபார்ப்பதிலிருந்து pf claim கோரிக்கைகளை தாங்கள் செய்வது வரை இந்த செயலி உங்கள் பணியை எளிதாக்கி நேரத்தையும் மிச்சப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக EPFOலேருந்து ATM card வந்து கொடுக்க போகிறாங்க. ஒரு பிரத்யேக ATM அட்டை பயன்படுத்தி நிதியை எடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. வீடு கட்டுறதா இருக்கட்டும், வீடு வாங்குறது, குழந்தைகளோட கல்வி செலவு, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் மருத்துவ அவசர நிலை என நிதி தேவைகளுக்காக pf சேமிப்பிலிருந்து உங்களது பணத்தை பெறுவது ATM மூலமாகவே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி பார்த்த இந்த pf updates எல்லாமே ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். வரக்கூடிய ஜூன் மாதத்துக்குள்ளே இந்த pf 3.0 அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்திடுவாங்க. திட்டத்தை செயல்படுத்தினாங்கன்னா ஓய்வூதியதாரராக இருக்கட்டும், அதே மாதிரி pf சந்தாதாரராக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பாகவே இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ATM card கொடுக்க போகிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன், தனி அப்ளிகேஷன் கொடுக்க போகிறாங்க. ஸோ கிளைமும் பார்த்தீங்க அப்படின்னா கூடிய விரைவில் உங்களுக்கு வரும். அதாவது 1 or 2 டேஸ்லேயே வந்து கிளைம் வந்துடும். அது போக நீங்கள் சப்போஸ் நீங்கள் ATM use பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இன்ஸ்டண்ட்டாகவே நம்ம பணத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ் பாய் டேக்கர்.